ஹலோ வீவர், chinna Marumagal next week new promo. இந்த இடத்துல மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு தமிழ்ச்செல்வி அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க அம்மா கிட்ட வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. அம்மா, எனக்கு என்னவோ உண்மையை மறைக்கிறது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குமா, நான் எல்லார்கிட்டையுமே உண்மையை சொல்லிட்டுமா? ஏ தமிழ், என்னடி சொல்லிட்டு இருக்க? ஆமாம்மா, ஏன்னா எனக்கு ஒவ்வொரு முறையும் வந்து இப்படி ஒரு விஷயத்த மறைக்கிறோமேட்டு எனக்கு ஒரு மாதிரி கவலையாக இருந்துக்கிட்டு இருக்குமா, இனிமேல் அந்த உண்மையை மறைக்க வேண்டாம்னு தோணுது, நான் எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லிட்டுமா? தமிழ், அப்படி மட்டும் பண்ணாதடின்றாங்க. அம்மா உங்களுக்கு என்னம்மா, நீ சாதாரணமாக சொல்லிட்ட, ஆனால் நடக்கும் போதெல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ இந்த குடும்பம் நம்ம மேலே பாசம் வச்சுருக்காங்க, இந்த குழந்தை இந்த உலகத்துக்கு வரப்போகுதுன்ட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, நாம் அவங்களுக்கு இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறோமே அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் எவ்வளோ கஷ்டப்படுறேன்ட்டு எனக்கு மட்டும் தாம்மா தெரியும்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ், உன் சொன்னால் உன் நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சம் நினச்சி பாரு. அம்மா என்ன வேணுனாலும் ஆகட்டுமா, நான் உண்மையை சொல்கிறது தானுவாங்க. அப்பா அவங்களுடைய அப்பா, அம்மா தமிழ் கொஞ்சம் பொறுமையா இருடா, ஏன் இவ்வளோ அவசரப்படுற? அப்பா அந்த குடும்பத்தில் இருக்கவங்க இந்த வாரிசு வரப்போகுதுன்ட்டு எவ்வளோ சந்தோஷத்தோடு இருக்காங்க, ஆனால் நான் இப்படி ஒரு விஷயத்த மறைக்கிறேன்னு போதெல்லாம் எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குப்பான்றாங்க. ஒரு கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, அதுக்கப்புறம் உண்மை தெரிய வந்தா என்ன ஆகும்பா, என்னை வீட்டை விட்டு துரத்திடுவாங்கப்பா, அந்த வீட்டில் இருக்கவங்க என்னை அந்த வீட்டில் வச்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, நடக்காது, அதனால தான்ப்பா சொல்கிறேன்ட்டு தமிழ் செல்வி ஃபீல் பண்ணுறாங்க. உன்னுடைய கஷ்டம் எனக்கு புரியுதுமா தமிழ், ஆனால் ஒரு கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் எல்லாம் சரியாகிடுமான்னு பேசிட்டு இருக்காங்க. சேது இது எல்லாமே வெளி நின்று கேட்டு சேது பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க, நான் வெளியே போயிட்டு வரேன்னு தான் சொல்லியிருப்பாங்க. இவ்வளவும் பேசுனது எல்லாமே சேது கேட்டுட்டு தமிழ் செல்வி அப்படின்னு கத்தவும் உங்கள் ஃபேமிலியில் ஷாக் ஆகுறாங்க. அப்போ நீ கர்ப்பமா இல்லை, எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லி எல்லாருமே நம்ப வச்சு இவ்வளோ நாளாக ஏமாத்திட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. தமிழ் செல்வி என்ன சொல்றதுன்னு தெரியாது, ரொம்ப பயந்தாப்புல இருக்காங்க. தமிழ் செல்வி என்ன சொல்லி சமாளிக்க போறாங்க சேது வந்தது நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.